தென்றல் காற்றே தென்றல் காற்றே செய்தி ஒண்ணு கேட்டியா, chinnaponnu chinnaponnu கடைய போட்டா பாத்தியா, பிரியாணி கடைய பார்த்து தான் போய் மக்களை கூட்டிட்டு வருவியா, தென்றல் காற்றே தென்றல் காற்றே chinnaponnu கடைய போட்டுட்டா. மக்களே மக்களே, யாரும் எதிர்பார்க்காத யாருமே போடாத ஒரு கடையை இன்னைக்கு போட்டிருக்கோம். பிரியாணிமா பிரியாணி, வாழை இலை பிரியாணி பார்த்திருப்பீங்க, கீரை இலை பிரியாணி பார்த்திருப்பீங்க, ஆனா இது தாமரை இலை பிரியாணி.
என்ன தாமரை இலை பிரியாணியா? இது வரைக்குமே இப்படி ஒரு பிரியாணி நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
ஆமாண்டி சிம்ரனு, நீ மட்டும் இல்ல, உலகத்துல யாருமே இப்படி ஒரு பிரியாணியை கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க.
ம் அடிப்பாவி, உலகத்துல யாருமே விக்கலன்ற அப்புறம் நீ மட்டும் எதுக்கு போட்டு வித்துட்டு கிடக்க? ஒருவேளை எங்களை ஏமாத்தி கீமாத்தி விக்கிறியோ?
என்னடி சிம்ரன், அதுவும் என்ன சொல்ற ஏமாத்தி விக்கிறேன்னு? உங்களால ஏமாத்தி வித்துற முடியுமா என்ன? இங்க பாருடி, எல்லாருமே நிறைய விதவிதமான வெரைட்டியா வாங்கி பிரியாணி சாப்பிடுவாங்க. ஆனா இந்த தாமரை இலை பிரியாணி மட்டும் எங்கேயுமே சாப்பிட்டிருக்க முடியாது.
அப்போ எங்கேயும் விக்காதப்ப நல்லா தெரியுது இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு.
அடிப்பாவி, மர்மமும் இல்ல மண்ணாங்கட்டியும் இல்ல, தாமரை இலை பிரியாணினா அவ்வளோ டேஸ்டா இருக்கும் தெரியுமா? இன்னொன்னு தெரிஞ்சுக்கோ, மூலிகைலாம் இதுலதான் நிறைய ஒளிஞ்சிருக்கு.
மூலிகையா டேஸ்டா இருக்குன்னு சொல்றியா? அதுல வேணா ஒரு இதுல நம்புறேன். ஆனா மூலிகை ஒளிஞ்சிருக்கனதுல அதுல எப்படி நம்ப முடியும்? இதுல என்ன மூலிகை ஒளிஞ்சிருக்கு?
ஆஹா, இந்த டோப்பா மண்டை நம்மள நோண்டி நோண்டி கேள்வி கேட்கறாளே, எதையாவது போட்டு வித்து முன்னேறிடலான்னு பார்த்தா இவ அதுக்கு மேல விட மாட்டா போலியே. சீ, நாலு காசு சம்பாதிக்கணும்னா இப்படிதான் எதிர்ப்பு வரும் போல, எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடி. ஒன்றரை மணி நேரம் ஆகுது கேள்வி கேட்டு.
ஐயோ, அதுக்குள்ளேயே ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இங்க பாருடி, இந்த இலை பிரியாணியில அதிமதுரம், இஞ்சி இந்த மாதிரி போன்ற ஐந்து விதமான ஆயுர்வேதிக் எல்லாம் கலந்துருக்கு.
என்ன ஆயுர்வேதிக் கலந்துருக்கா? அது என்ன டீயா காப்பியா ஆயுர்வேதிக்கெல்லாம் கலந்து கொடுக்கறதுக்கு?
என்னடி சிம்ரனு, வெறும் டீ காப்பில எல்லாமா கலந்து கொடுப்பாங்க? இந்த மாதிரி பிரியாணி, சிக்கன் ரைஸ், தயிர் ரைஸ், தக்காளி ரைஸ்ன்னு இதுலெல்லாம் கலந்து கொடுத்தாலும் உடம்புக்கு சத்து தாண்டி அது.
என்னமோ சொல்ற, ஏதோ காசு சம்பாதிக்கிறதுக்காக கண்ட கண்ட கருமதத்தலையா வாரியாந்து போட்டு வித்து வித்து பணமாக்கிட்டு திரிகிற.
சின்ன சின்ன chinnaponnu அங்க என்ன விக்கிற பொண்ணு?
குண்டு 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 பொண்ணு பிரியாணி கடை தான் வச்சிருக்கேன், அதுவும் தாமரை பிரியாணி.
ஓஹோ, நீங்க பாட்டு உன் பாட்டுக்கு அவ எச பாட்டோ?
என்னடி சிம்ரனு, கடுவள்ளி மூஞ்சில போட்டா கூட பொறி பொறின்னு பொறிச்சிரும் போல, இந்த அளவுக்கு கோவத்துல கிடக்க.
அக்கோ, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க மாட்டு பாட்டு படிக்கணும் வரீங்களே, அவ என்ன காரியம் பண்ணிட்டு கிடக்கான்னு உங்களுக்கு தெரியுமோ?
புஷ்பாக்கா, அது என்ன விஷயம்னு நான் சொல்றேன்.
என்னடி இவி என்னடானா ஏதோ சொல்ல வர, ஆனா முகம்லாம் ஒரு டென்ஷனா இருக்கு. நீ என்னடானா ஏதோ சொல்ல வர. ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லுங்க.
ஏக்கோ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுக்கா. உங்களுக்கெல்லாம் காய்ச்சல் வந்து கிடக்கறதுனால ஒரே இரும்பு இரும்புன்னு இருமி கிடக்கறதால எல்லாருக்குமே இன்னைக்கு பிரியாணி போட்டிருக்கேன்.
இதுல என்னடி ஆச்சரியம், எப்பவுமே நீ பிரியாணி கடையா தானே போடுவே.
இதுல ஒரு அதிசயமும் கிடையாது. அவ பிரியாணி போடுவா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அவ என்ன பிரியாணி போட்டிருக்கா தெரியுமா? தாமரை இலை பிரியாணிக்கா. தாமரை இலையில பிரியாணி செஞ்சு போட்டிருக்கா.
என்னது தாமரை இலை பிரியாணியா? இது வரைக்கும் எங்கேயுமே கேள்விப்படாத பிரியாணி இது.
அட கடவுளே, சரியான காட்டான் சுற்று வந்து மாட்டிக்கிட்டோம்.
அதை தாங்க நானும் சொல்றேன், நம்ம இது வரைக்குமே எங்கேயுமே கேள்விப்படாத பிரியாணி. இவ காசுக்காக எதை எதையோ போட்டு நம்ம கடையில வித்துட்டு கிடக்க பாத்துக்கோங்க.
அடி chinnaponnu, நீ இப்படி பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. எங்க கிடக்குற விஷ செடி கிருஷ்ண செடி எல்லாம் பொறிக்காந்து எதையாவது செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு கிடக்க பாத்துக்க.
ஏக்கோ ஏக்கோ கோவப்படாதீங்கக்கா, கோவப்படாதீங்க. இது ஒண்ணு விஷ செடி கிடையாது. பொதுவா எல்லாரும் தாமரையில இருக்கிற தாமரைக்காயை பிரிச்சு சாப்பிடுவாங்க. அந்த காயை சாப்பிடும்போது இந்த தாமரை இலையில சாப்பிடக்கூடாதா என்ன?
அட ஆமா, தாமரைக்காயெல்லாம் நம்ம சாப்பிட்டுருக்கோம்ல.
ஆமா, இப்ப மட்டும் நோமானுங்க. நான் என்ன இலையவா கரைச்சு குடுக்குறேன்? பிரியாணியில போட்டு இலை மேல பிரியாணி வச்சு குடுக்குறேன். இதை வாங்கி சாப்பிட்டா ஒன்னும் ஆயிடாது. சாப்பிடறதுக்கும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது பாத்துக்கோங்க.
ஆமாண்டி chinnaponnu, நீ சொல்றது என்னமோ சரிதான். நான் கூட இதை கேள்விப்பட்டதே இல்ல, புதுசா கேள்விப்பட்டதுனால ரொம்பவே பயந்துட்ட பாத்துக்கோ.
அடியே chinnaponnu, இவ பேச்சை கேட்டுக்குன்னு எனக்கும் ஒன்றும் தெரியாத போயிடுச்சு. இப்ப யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது.
ஆமா, இப்ப மட்டும் நல்லா வக்கனையே பேசுங்க. சொல்ல வந்ததை எதுவுமே காதுல வாங்கிக்காத, நீங்க பேசுறதுதான் பேசிட்டு கிடைக்கீங்க. சரி புஷ்பாக்கா, ஆனதாச்சு போனது போச்சு. இப்ப மட்டும் என்ன, ஆளுக்கு ஒரு ஒரு தாமரை பிரியாணியே வாங்கி சாப்பிடுங்க.
அதுவும் சரிதான்.
வாட்டி இழுவ, என்னடி நீ வரும்போதே நல்லா வருவ, இன்னைக்கு என்ன வரும்போதே உச்ச கோவ கட்டத்துல எல்லாம் வரா? ஆமா, இவளுங்க ரெண்டு பேர்கிட்டயே தாமரை இலை பிரியாணின்னு ஒண்ணு சமாளிக்க முடியல. இதுல வேற இவ வேற வந்திருக்காளா, இவ இழுத்து இழுத்து பேசாங்காட்டியும் உலகமே வெடிஞ்சிரும்.
என்ன chinnaponnu, இன்னைக்கு என்ன ஊரை ஏமாத்துக்காக என்ன போட்டு வித்துட்டு கிடக்க?
ஆமாட்டி வாட்டி, நான் ஊரை ஏமாத்தி உலக அம்பானி ஆக போறேன். என்கிட்ட வர்றதுனே வம்புக்கெல்லாம் வரீங்க நீங்க.
ஆமா, இவ என்னமோ பெரிய பிசினஸ் ட்ரேட் பண்றா பாரு. உன்கிட்ட கிடக்குது இத்து போன ஒரு பெஞ்சு நாலு தட்டுங்க.
அடியே அடியே, என்கிட்ட கிடக்கிறது ஒரு பெஞ்சு தான், நாலு தட்டு தான். ஏதோ என்னால முடிஞ்ச பொழப்ப நான் பாத்துட்டு கிடக்கேன். ஒன்னே மாதிரி ஊர் புறா சுத்தி சுத்தி வந்து எல்லாரையும் குறை குறையா பேசிட்டு தெரியல பாத்துக்கோ.
அப்போ என்ன பார்த்து ஊரு சுத்தின்றியா நீ?
ஐயோ, இவகிட்ட ரொம்ப விலை கொடுத்து நம்மளால வாங்க முடியாது. இவ வாயை எப்படியாவது மூடணும். சரி எம்மா தாயே, உன்கிட்ட என்னால பேசி மாள முடியாது. சரி சரி வா, வந்து ஒரு பிரியாணி சாப்பிடு.
என்னது பிரியாணியா? ஆமா, என்ன பிரியாணி அது?
ஆஹ் அப்படி கேளு வழிக்கு வந்து. இது என்ன பிரியாணினா, இது தாமரை இலை பிரியாணி.
ஓஹோ, நீயும் தாமரை இலை பிரியாணி போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டியோ?
ஏன் இதுக்கு முன்னாடி நீ எங்கன்னா வாங்கி சாப்பிட்டு இருக்கியா? யாருமே போடாத அளவுக்கு தானே நான் இன்னைக்கு போட்டு வித்துட்டு கிடக்கேன்.
அடிப்போடி, நீ இப்பதான் போட்டிருக்க. நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுருக்கேன் பாத்துக்கோ.
அடி என்னடி இழுவ, இந்த தாமரை பிரியாணி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சா?
ஏன் உனக்கு தெரியாதோ?
அடி நான் இப்பதாண்டி கேள்விப்படுறேன், இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டது இல்லையே.
ஆ நான் ரெண்டு மூணு ஐட்டம் சாப்பிட்ருக்கேன், நல்லா தான் இருக்கும்.
அப்பாடா, இப்ப தாண்டி உன் வாயில இருந்து ஒரு நல்ல வார்த்தை வருது.
நான் சாப்பிட்ருக்கேன்னு சொன்னது வேற ஹோட்டல்ல. உன்கிட்ட நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ, பழசோ புதுசோ யார் பார்த்தாங்க?
ஆஹா, நம்மளுக்கு தான் நல்ல வார்த்தை நாலு வார்த்தை பேசுறான்னு பார்த்தா அப்படியே திருப்பி போட்டுட்டாளே.
அடியே சின்ன, இந்த இலவு பேசுறத பார்த்தா எனக்கு இப்பவே சாப்பிடணும் போல இருக்குடி.
அதுக்கு என்ன, ஒரு இலை பிரியாணி வாங்கிக்கோ.
chinnaponnu வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், முத விலை என்னன்னு சொல்லு. அதை கண்டுதான் நாங்கள் வாங்குறதா வாங்கக்கூடாதான்னு பாக்குறோம்.
என்ன புஷ்பாக்கா நீங்க விற்கிறதுன்னு ஆயிப்போச்சு. அதுவும் நம்ம ஊர் ரேட்டுக்கு தான் விற்க முடியும். நான் என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சுக்கிறேன்னா த்ரீ ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்கேன்னா எல்லாத்துக்கும் விலையை உயர்த்தி உயர்த்தி சொல்லுது. உங்களுக்காக எல்லாத்தையுமே நான் கம்மியா தாங்க சொல்லுவேன்.
அடியே ஃபைவ் ஸ்டார் த்ரீ ஸ்டார்ல கூட எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான் வச்சிருப்பாங்க. ஆனா உன் கடையில ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ரேட்டுல வச்சிருப்ப.
ஏக்கோ, நான் அதிகமா விற்கலக்கா, ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு தான் விற்கிறேன். அதுவும் ஒரு பார்சல் பிரியாணி வெறும் நூறு ரூபாய் தான் பாத்துக்கோங்க.
என்னடி chinnaponnu, புது ஐட்டம் வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா ஒரு பார்சலு நூறு ரூபான்னு சொல்ற?
என்னது நூறு ரூபாயா? நான் வேற வேற கடையில சாப்பிடல கூட இவ்வளோ ரேட்டு கொடுத்து நான் வாங்கி சாப்பிட்டதே கிடையாது.
அப்போ ஃபைவ் ஸ்டார் த்ரீ ஸ்டாருக்கு ரேட்டு தான் விக்கிறாளோ chinnaponnu?
ஆமாண்டி, உனக்கு பிரியாணி நூறு ரூபாய்க்கு அழைக்கிறாங்க ஃபைவ் ஸ்டார் த்ரீ ஸ்டார்ல.
பின்ன என்னடி, அந்த இத்து போன தாமரை இலை இத்தனோடு சோறு கட்டி கொடுத்துட்டுனா அது உனக்கு நூறு ரூபாயா?
என்ன அது இத்து போன தாமரை இலையா? அடியே, இந்த ஊர்ல எங்கேயுமே தாமரை இலை கிடைக்கிறேன்னு வங்கக்கடல்ல போய் பறிச்சுட்டு வந்திருக்கீங்க. வங்கக்கடல்ல பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ, அப்போ இந்த தாமரை இலையை கடல்ல பறிச்சுட்டு வந்த.
அம்மா, அதுவும் சாதா கடல் கிடையாது, வங்கக்கடல்ல பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்படி அடி chinnaponnu, எங்களுக்காக வங்கக்கடல போயா பறிச்சுட்டு வந்திருக்க?
புஷ்பாக்கோ அவசரப்படாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அவ உண்மையே அவ வாயாலே கண்டுபிடிக்கிறேன்.
ஆஹா, சதிகாரிங்க ஏதோ பிளான் போட்டாளுவே.
அடியே, வங்கக்கடல் வங்கக்கடல்ன்றல, வங்கக்கடல் எந்த பக்கம் இருக்கு?
ஐயோ, ரொம்ப கஷ்டமான கேள்வி கேட்டுட்டாளுங்களே. வங்கக்கடல் வங்கக்கடல் உனக்கு பின்னாடி.
ஓஹோ, எனக்கு பின்னாடி. ஆ, அந்த பக்கம் வங்கக்கடல் இருக்குதா?
அடியே, உனக்கு பின்னாடி நான் சொல்ல வந்தேன், உனக்கு பின்னாடிக்கு முன்னாடின்னு சொல்ல வந்தேன்.
அப்போ எனக்கு முன்னாடி இருக்குது, சரிட்டா?
ஐயோ, இவகிட்ட மாட்டிக்கின்னு படாத இம்சப்படுறதாகுதே. வங்கக்கடல் எந்த பக்கம் கிடக்குதுன்னு எனக்கும் தெரியாது.
என்னடி திரு திருன்னு முழிக்கிற, பதில சொல்லு.
இவளுங்கிட்ட ஏதாவது சொல்லி தான் சமாளிக்கணும். இல்லைன்னா எப்பவுமே நம்ம கடையில எதுவுமே வாங்க மாட்டாளுங்க. அடியே சிம்ரன், நான் தாமரையில பறிக்கும் போது எப்படியும் ஒரு நைட்டு பத்து மணிக்கு போயிருப்பேன். அதனால எந்த பக்கம்னு எனக்கே தெரிய தெரியலடி.
ஏக்கோ, அவளை கேட்டுக்கிறீங்களாக்கா? இவ சொல்றது பூரா பொய்.
அப்போ இவ பொய் புலிவியா? பொய் புலிவி, பொய் புலிவி.
யார பாத்திரி பொய் புலிவின்ற? நான் உண்மையத்தான் சொல்றேன்.
அடியே சின்னு, எங்களுக்கு ஏற்கனவே காது குத்திட்டாங்க. கடல்ல போய் தாமரை வளருமா? கடல்ல ஏதடி தாமரை?
என்னடி சொல்ற? இத்தனோண்டு நம்ம ஊர் குளத்துல வளரும் போது அவ்வளோ பெரிய கடல்ல வளராதா என்ன?
அடியே, நீயே ஒரு முட்டாளு, அதுல எங்களையே முட்டாளாக்க பாக்குறியா?
என்ன இவ ஏதோ தெரிஞ்ச மாதிரில பேசுறா?
அடியே, எப்பவுமே தாமரை சின்னதா இருக்கிற குளத்துலயோ கிணத்துலயோ தான் வளரும். அவ்வளவு பெரிய கடல்லலாம் எப்படி வளரும்? இதுல இருந்தே தெரியல நீ சரியான பொய் புலிவின்னு.
அப்படியா? எனக்கு எப்படி தெரியும்? நைட்ல போனேன், அது கடலா இல்ல குட்டியான்னு எதுவுமே தெரியல. இலை மட்டும் இருந்துச்சு, நான் மட்டும் பறிச்சுட்டு வந்துட்டே இருந்தேன்.
அடி பாவி, இவ எப்படியோ சமாளிச்சு போட்டுட்டா. சரிடி chinnaponnu, எனக்கு நாக்கெல்லாம் எச்சி ஊறுது. எனக்கு ஒரு பிரியாணி கொடு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
எல்லாமே பார்சல் தாங்க, பார்சலை தான் வச்சு வித்துட்டு கிடக்கேன். ஆளுக்கு ஒரு ஒரு பார்சலா வாங்கிக்கோங்க.
சரி, அப்படின்னா எனக்கு ஒரு நாலு பார்சல் கொடு. ஆனா ரேட் எதுமோ நான் ஐம்பது ரூபாய் தான் கொடுப்ப, பாத்துக்கோ.
என்ன புஷ்பாக்கா, நீங்களே ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா எப்படி சொல்லுங்க? நான் தான் நூறு ரூபான்னு சொன்னேன்ல.
அடியே, வல வலன்னு பேசுறதை விட்டுட்டு ஒரு பார்சல் ஐம்பது ரூபானே கொடு. அப்பதான் நாங்க எல்லாம் உன் பிரியாணியை வாங்குவேன். இல்லைன்னா அந்த பிரியாணியே எங்களுக்கு தேவையே கிடையாது, பாத்துக்கோ.
சீ, இவ்வளவு கிட்ட பேசி நம்மளால மீள முடியாது. இதுக்குள்ள இருக்கிறது எப்படியும் புளி சாதம் தானே, எங்கேயாவது சாப்பிட்டுட்டு போட்டோம். சரி சரி, இந்தாங்க எல்லாருக்கும் பார்சலு.
என்னடி இது, இங்கேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் கிட கிடையாதா?
ஆமா, நீங்க வாங்குற ஐம்பது ரூபாய் பிரியாணிக்கு இங்க சேரு, டேபிள், ஃபேனு, டிவின்னு எல்லாமே கொடுப்பாங்க பாரு. நான் உங்களுக்கு பார்சல் தான் கொடுப்பேன். நீங்க அதை எங்க எடுத்து போய் சாப்பிட்றீங்களோ அது உங்க விருப்பம்.
சரி சரி, எனக்கு நான் வீட்டில் எடுத்து போயே சாப்பிட்டுக்கிறேன்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்படியே நாலஞ்சு பேருக்கு ஷேர் பட்டனை அமுத்தி விட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல புதுசா ஒரு சீரியல் போட்டிருக்கோம், சுந்தரினியும் சுந்தரனானும். அந்த வீடியோ லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்து எப்படி இருக்கு கமெண்ட் இல்லைன்னு போட்டு விடுங்க.
அதே மாதிரி வீடியோ பாக்குறவங்க ஊர் பேரெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விட்டுருங்க. பர்த்டே, வெட்டிங் டே அப்படின்னா அதையும் எங்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போட்டு விட்டுருங்க. நாங்க அன்னைக்கு விஷ் பண்றோம்.
எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.